வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். சுவாமிஜி அவர்கள் எழுதிய வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து ஜனவரி பதினோராம் தேதி சிக்கலும் தீர்வும் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். வாழ்க்கை சிக்கல்களாவன பல காரணங்களால் விளைகின்றன. பெரும்பாலும் தன் அறிவில் உள்ள குறைபாடுகள்தான் வாழ்க்கை சிக்கல்கள் விளைய காரணமாகின்றன. எப்படி என பார்க்கலாம். அறிவின் குறைபாட்டினால் இயற்கை நியதி தெரிவதில்லை, செயல் விளைவு தத்துவம் புரிவதில்லை. தவறு செய்தால் இன்றோ நாளையோ அறிவிற்கோ உடலுக்கோ துன்பம் விளையும் என்பது தெரிவதில்லை. இத்தகைய அறியாமையால் செய்த தவறுகளின் காரணமாக பெருக்கிக் கொள்ளும் துன்பங்களே வியாதிகளாகவும் வாழ்க்கை சிக்கல்களாகவும் நம் முன் எழுந்து நிற்கின்றன. அறிவின் குறைபாட்டால் சமுதாய ஒழுங்கமைப்பு விதிகள் புரிவதில்லை. பலர் இணைந்த கூட்டுறவு வாழ்வு எனும் சமுதாயத்தின் பராமரிப்புக்கும் காப்புக்கும் மேம்பட் மேம்பாட்டுக்குமான விதிமுறைகளை அறியாமல் அல்லது அவமதித்து அதன் விளைவாக சந்திக்கும் துன்பங்கள் தாம் வாழ்க்கை சிக்கல்களாக மாறுகின்றன. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உருளும் வாழ்வு எனும் காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கும் நான் யார் என்று தெரிவதில்லை. என் மூலம் என்ன, என் முடிவென்ன என்பதை விளக்கிக் கொள்வதும் இல்லை. தன்னிலை விளக்கம் பெற வேண்டும் என்று கூட தெரியவில்லை. அதன் விளைவாக வாழ்வின் பிறவியின் நோக்கமாகிய வீடு பேறு என்ற உன்னதமான லட்சியத்திற்கு இசைவான வகையில் வாழும் முறையை அமைத்து கொள்ளாமல் அந்த லட்சியத்திற்கு இடையூறாக எதிரிடையாக என்னென்ன வழிகள் உண்டோ அப்படியெல்லாம் வாழ்வதால் அந்த முரண்பாடே வாழ்க்கை சிக்கலாக முளைக்கிறது. தன்னிலை விளக்கம் பெற்று லட்சிய வாழ்வு வாழ்வோம் அருட்தந்தைவர்கள். இதைத்தான் ஒவ்வொரு மகானும் நான் யார் தத்துவத்தில் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக. இந்த நான் யார் தத்துவத்தில் தெளிவு பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எதை நோக்கி வாழ வேண்டும், அந்த நோக்கத்திற்கு இடையூறாக நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது என்றெல்லாம் சிந்திக்க ஆரம்பித்துவிடும். ஆனால்தான் நான் யார் தத்துவத்தில் தெளிவு பெற வேண்டும் என்று எல்லா மகான்களும் விளக்கியிருக்கிறார்கள். இதை கவியரசர் கண்ணதாசன், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம், மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா, தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விட வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகரில்லையா? சிலர் தேவை அறிந்து கொண்டு வாரி கொடுப்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.